வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். அறிந்து கொள்வோம் முதுமையும் நாமும். முதுமையில் தனித்து விடப்படாமல் எவருக்கும் பாரமாக இல்லாமல் இருக்க இப்போதே இதை புரிந்து கொள்ளுங்கள். நிலத்தகராறுகளில் தலையிடாதீர்கள். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பாடம் புகட்டுகிறேன் என்று நீதிமன்ற வாசல்களில் தவம் கிடக்காதீர்கள். வழக்கு முடிவதற்குள் நீங்கள் மண்ணுக்குள் போயிருக்கலாம். நீங்கள் போராடி வென்ற நிலத்தில் நீங்களல்ல, வழக்கறிஞர்களே குடியேறுவார்கள். பழைய வாகனங்கள் என்னும் சுமை 5 லட்சம் லாபம் என்று கருதி செகண்ட் ஹேண்ட வாகனங்களை வீட்டிற்கு கொண்டு வராதீர்கள். சாலையில் ஓடுவதை விட அது கராஜில் இருக்கும் நேரம் அதிகமானால் நெஞ்சு வலி வாகனத்திற்கு அல்ல, உங்களுக்குத்தான் வரும். சொத்துக்களை எழுதி வைக்க அவசரப்படாதீர்கள். பிள்ளைகள் இப்போது தெய்வங்கள் போல தெரிந்தாலும் கடைசி நேரம் வரை சொத்துக்களை எழுதி தந்த பிறகு இந்த வீட்டிலேயே நீங்கள் ஒரு தேவையற்ற பொருளாக மாறக்கூடும். பிள்ளைகள் கெட்டவர்கள் அல்ல, ஆனால் உலகம் கொடூரமானது. எதையும் கையில் வைத்து கொண்டே உயிர் விடுங்கள். கடைசி சேமிப்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். 30 வருடங்கள் உழைத்து சேர்த்த ஓய்வூதியத் தொகையை பிள்ளைகளின் தொழிலுக்காக கொடுத்து விடாதீர்கள். இறுதியில் மருந்து வாங்குவதற்கு அந்த பிள்ளைகளிடமே கையேந்த வேண்டிய நிலை வரலாம். பிள்ளைகளின் வீடுகளில் ஒட்டி கொண்டிருக்காதீர்கள். நமது பிள்ளைகள்தானே என்று அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிடாதீர்கள். அளவுக்கு மிஞ்சி நெருங்கினால் உங்கள் அன்பு அவர்களுக்கு தொல்லையாக மாறும். உங்களுக்கென ஒரு சிறு இடத்தை தேடிக்கொண்டு சுதந்திரமாக இருங்கள். யாத்திரை செல்ல பிள்ளைகள் வரும் வரை காத்திருக்காதீர்கள். பிள்ளைகளுக்கு லீவு கிடைக்கும் போது என்னை அழைத்துச் செல்லுங்கள், அழைத்துச் செல்வார்கள் என்று காத்திருக்காதீர்கள். அவர்களுக்கு ஓய்வு கிடைக்கும்போது உங்களால் நடக்க முடியாமல் போகலாம். தென்பு இருக்கும்போதே தனியாக பிடித்த இடங்களுக்கு சென்று வாருங்கள்.
சாப்பிட நினைப்பதை இன்றே சாப்பிடுங்கள். உங்கள் துணைக்கு மனைவியோ கணவன் பிடித்தமானதை இன்றே வாங்கிக் கொடுங்கள். இறந்த பிறகு சவப்பெட்டியின் அருகே சோற்றுத் தட்டை வைத்து அவருக்கு இது ரொம்ப பிடிக்கும் என்று அழுவது ஒரு கேலிக்கூத்து. ஓய்வை உருவாக்கி கொள்ளுங்கள். இறக்கும் வரை வேலைகளை குவித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். காலை முதல் இரவு வரை ஓடிக்கொண்டே இருந்தால் இறுதியில் நீங்கள் வென்றது எதுவுமே இருக்காது. உடலுக்கு தேவையான ஓய்வை கொடுங்கள். தூக்கத்தை போன்ற மருந்து வேறில்லை. தேவையற்ற தூக்கமின்மையை குறைத்து நிம்மதியாக தூங்குங்கள். நீங்கள் நோய்வாய்ப்படும் போது உங்கள் வலியை யாரும் பார்த்து பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அதை நீங்கள் தனியாகவே அனுபவிக்க வேண்டும். தனியாக வந்ததை மறந்துடாதீர்கள். யாராவது ஏதாவது செய்வார்கள் என்று எதிர்பார்ப்பை குறைக்க பழகுங்கள். உங்கள் நிழல் கூட உங்களை கைவிடும் ஒரு நாள் வரும். இறப்பதும் தனியாகத்தான். அதனால் தனியாக மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சி என்பது யாரோ தருவதல்ல, அது நீங்களாகவே உருவாக்கி கொள்ள வேண்டிய ஒன்று. நன்றி, வணக்கம்.